Hello friends, welcome to Lithika samayal. இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான வெண்ணெய் புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்துருக்கேங்க. வெண்ணெய் புட்டு பச்சை அரிசியிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் தான் செய்கிறேன். அது நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. அரிசியை ஒரு 3லேருந்து 4 தடவை கழுவிக்கலாம். கடலப்பருப்பை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ அரிசியையும் கடலப்பருப்பையும் கழுவியாச்சுங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரிசி நல்லா ஊறிடுது, கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரிசியை மட்டும் நம்ம மிக்சியில் இல்லை கிரைண்டரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெண்ணெய் மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அரைச்ச மாவை இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணுங்க. ஊற வச்ச கடலப்பருப்பு நமக்கு இப்போ ரெடியாக இருக்குது. அடுத்து நான் வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துருக்கேங்க. எந்த டம்ளரால் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரால் 1.5 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி அளந்து எடுத்துக்கலாங்க. இந்த டம்ளரில் தாங்க அரிசி எடுத்தோம், அதனால் இந்த டம்ளரில் அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் அளவு தண்ணி வைக்கணுங்க. மொத்தமாக நான் இந்த பாத்திரத்தில் 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மீதி ஒரு டம்ளர் வந்து நான் மாவு அரைக்கும் போது கிரைண்டர் கழுவுன தண்ணிக்காக நான் ஒரு டம்ளர் தண்ணி வந்து நான் அதில் எடுத்துக்கிட்டேங்க. மொத்தமாக ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 கிளாஸ் அளவு தண்ணி வைக்கணும். இதில் 4 கிளாஸ் தான் நான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம கடலப்பருப்பை வேக வச்சு நம்ம சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஊற வச்சதுனால இந்த தண்ணி கொதிக்கிற நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி கொதி வந்த உடனே ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடுங்க. கடலப்பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம கொதிக்கிற நேரத்துலேயே நமக்கு கடலப்பருப்புலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் அரைச்சி வச்ச அரிசி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா நமக்கு மாவு கெட்டி கெட்டி ஆகிடும். கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். நாங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது அடிக்கடி எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்குற இந்த வெண்ணெய் புட்டு ரெசிப்பியை உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறேன். யார் யாரெல்லாம் உங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நல்லா மாவு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த டைமில் நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். அடுத்து வெல்லத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெல்லத்தில் மண் தூசிலாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்கன்னா வெல்லத்தில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வெல்லம் கரைஞ்ச பிறகு நம்ம அந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம வெண்ணெய் புட்டு செய்யும்போது அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வர்ற அளவுக்கு நல்லா வேகணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ நல்லா மாவு வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு சிம்பிளான மெத்தடில் எப்படி பார்க்குறதுன்னா, இதுமாதிரி தண்ணியில் நல்லா கையை வச்ச பிறகு மாவில் தொட்டு பார்க்கணுங்க. கையில் ஒட்டாமல் வரணும், அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. வெண்ணெய் புட்டு ரெசிபி ரெடி ஆகிடுச்சிங்க. பாரம்பரிய முறையில் வெண்ணெய் புட்டு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.